அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு பதிவு நாளை வரக்கூடிய மகாலய அமாவாசையை பற்றி. காகத்திற்கு உணவு வைத்து முன்னோர்களை நினைத்து அவர்களது ஆசிர்வாதத்தை சரியான முறைப்படி பெறுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னா அது இந்த புரட்டாசியில வரக்கூடிய மகாலய அமாவாசைன்னு சொல்லுவோம். இந்த மகாலய அமாவாசை அப்படின்றது நாளை இரண்டாம் தேதி பத்தாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமையோடு அமைந்தது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். மகாலய அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபட்டு திதி கொடுக்கிறதோட சில குறிப்பிட்ட விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணும். அன்னைக்கு மறந்துடாம தான தர்மம் கொடுக்கிறதும் காகத்திற்கு உணவிடுவதும் மிக முக்கியமானதாகும்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சனியோடு தொடர்புடையது அப்படிங்கிறதுனால பித்ருக்களின் மனதை மகிழ்விப்பதற்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு ஆணித்தரமான விஷயமா இருக்கு இந்த அமாவாசையில. காகத்திற்கு அமாவாசை அன்னைக்கு சாதம் வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முன்னோர்களை ஒரு கணமாவது நினைத்து வைக்கும் பொழுது முன்னோர்களே வந்து அந்த உணவை எடுத்துக்கிறதா ஒரு ஐதீகம். ஒரு முறை இருக்கு. அமாவாசை வழிபாடு அப்படின்னாலே ஒரு முறை இருக்கு. அதன்படி நம்ம செய்தோம் அப்படின்னாலே முழு ஆசிர்வாதம் நமக்கு நமது முன்னோர்கள் கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும்னு சொல்லலாம். அவங்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு நாள், சிறப்பான நாள். இதுவரை வாழ்நாளில் நம்ம எந்த ஒரு திதியும் தர்ப்பணமும் முன்னோர்களுக்கு கொடுத்ததே கிடையாது அப்படின்னாலும் சரி, அவங்க இறந்த திதி கூட தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, முன்னோர் வழிபாட்டை நம்ம செய்யறதே கிடையாது அப்படின்னாலும் சரி, அவையெல்லாம் போக்கணும் அப்படின்னா, அதையெல்லாம் செய்ததற்கான அந்த ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னா உன்னதமான காலம் அப்படின்னா அது மகாலய பக்ஷ காலம்னு சொல்லுவாங்க. அந்த மகாலய பக்ஷ காலத்துல வரக்கூடிய ஒரு முக்கியமான நாள் தான் மகாலய அமாவாசைன்னு சொல்லக்கூடிய நாளை வரக்கூடிய பொன்னான நாள். இந்த நாள்ல எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்து முறையா முன்னோரை வழிபாடு செய்யறது ரொம்ப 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 முக்கியமானது. அவங்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து வீட்டு வாசல்ல அவங்களை வரவேற்று கோலம் போடாம இருந்தோம் அப்படின்னா அவங்க அழகா வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு நம்ம பித்ருக்களை முறையா வழிபாடு செய்யணும். ஆண்கள் ஆற்றங்கரைக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்கணும். காலையில அவங்க தர்ப்பணம் கொடுத்துட்டு வர்றதுக்குள்ள வழக்கமா நம்ம செய்யறது போல சாதம் வடிச்சு அவங்களுக்கு தேவையான நெய்வேத்தியம் எல்லாம் சமர்ப்பணம் பண்ணிட்டு அழகா பார்த்தீங்கன்னா எச்சில் படாத அந்த சமையலை வந்து வாழையில விரிச்சிட்டு அதுக்கு முன்னாடி முன்னோர்களுடைய படம் வைத்து தீபம் ஏற்றி வைத்து அவங்களுக்கு பிடித்த அத்தனை அத்தனையும் பார்த்து பார்த்து சமைத்து அழகா படையலிட்டு நம்ம அவங்களுக்கு நெய்வேத்தியமா சமர்ப்பணம் பண்ணணும். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடியவங்க முன்னோர் வழி முன்னோர் வழிபாடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வழிபாட்டை மேற்கொள்றவங்க விரதம் இருந்து அந்த சமையல் எல்லாம் முன்னோர்களுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா காகத்திற்கு உணவு அளித்துட்டு எள்ளும் தர்ப்பணமும் இறைத்துட்டு நம்ம முன்னோர்களை நினைத்து அழகா வந்து நம்ம தாம்பூலம் தரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்லது.
அதாவது எள்ளும் தண்ணீரும் கையில் வச்சுட்டு ஒரு தாம்பாளத்தில் நீர் இறைக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானது. நாளை வரக்கூடிய மகாலய அமாவாசை அதுவுமா வீட்டோட மேற்பகுதிக்கு சென்று தர்ப்ப புற்களை கிழக்கு பக்கமாக ரெண்டும் போட்டுட்டு வடக்கு தெற்கா ரெண்டையும் போட்டுட்டு நடுவில் எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு கையில் தண்ணீர் எடுத்து நெய்வேத்தியம் செய்துட்டு காகத்தை அழைத்து அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமியை படைக்கணும். இதுதான் வந்து முறையான ஒரு அமாவாசை வழிபாடுன்னு சொல்லுவோம். காகத்திற்கு இந்த முறையில் சாதம் வச்சுட்டு முன்னோர்களுக்கு அவங்களுக்கு பிடித்த உணவுகளை படைச்சிட்டு படையல் போட்டுட்டு தீப தூப ஆரத்தி காண்பிச்சு தண்ணீர் விட்டு நைவேத்தியம் செய்த பிறகுதான் நாம் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யணும். மகாலய அமாவாசை அன்று ஒருவேளை மட்டும்தான் உணவு அருந்தணும்னு சொல்லுவாங்க. காலையில கண்டிப்பா உபவாசம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தர்ப்பணம் கொடுப்பாங்க. பகல்ல முன்னோர்களுக்கு படைத்த பிறகு அந்த உணவு சாப்பிடுவாங்க. இரவு எதுவுமே சாப்பிடாம பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த விரதத்தை நிறைவு செய்யறது அப்படின்றதான் ரொம்ப முக்கியமான ஒன்று இந்த அமாவாசை வழிபாட்டில். இதை மறந்துடாம தவறாம எல்லாரும் செய்யறது எல்லா விதமான செல்வ வளங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு காரணகர்த்தாவா நிச்சயமாக அமையும். எந்த ஒரு பழிபாவங்களுக்கு ஆளாகி இருந்தாலுமே சரி, இந்த மகாலய அமாவாசையில முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அவை அனைத்துமே சரியாகும்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றங்களை பார்க்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பும் கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த பதிவு முழுக்க முழுக்க உங்களுக்கு மிக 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 பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புறேன். படிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸ்ல தெரிவிச்சிருங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.